Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ராதிமா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சிக்கனை வச்சு சூப்பரான ஒரு வெள்ளை சால்னா தாங்க பார்க்க போகிறோம். வெள்ளை சால்னா, வெள்ளை குருமா எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாங்க. சிம்பிள், குயிக்காக பண்ணிடலாம் அண்டு டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். வாங்க பார்த்துடலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்திங்கன்னா சிக்கனை வச்சு சூப்பரான ஒரு வெள்ளை குருமா தான் பண்ண போகிறோம். வெள்ளை சால்னா, வெள்ளை குருமா எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாங்க. நச்சுன்னு இருக்க போது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா போனுள்ள சிக்கன் அண்ட் போன்லெஸ் ரெண்டும் கலந்தது. அரை கிலோ கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட அந்த மூணு லெக்கை எடுத்து நல்லா உடச்சி வச்சுருக்கேன். அதை சுற்றி கொஞ்சம் ஃப்ளஷ் இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணியும் வச்சுருக்கேன். ஏன்னா லெக்கை சுற்றி நமக்கு நிறைய ஃப்ளஷ் இருக்கும், அதை க தனியாக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் போனை வந்து மூணு துண்டாக உடச்சி வச்சுருக்கேங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ கிட்ட நியரஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா ஒன்று அரைச்சி எடுக்க போகிறோம். பச்சையாக தான் அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாங்க. பண்ணும்போது ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹேண்ட் பிளெண்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சேர்க்கக்கூடியது இஞ்சி பூண்டு. ஒரு விரல் சைஸுக்கு இஞ்சி எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். தோல் சீவி நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு ஜஸ்ட்டு இது மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு மூணு எடுத்திருக்கேன். மூணு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு. இது கூட முந்திரி சேர்த்துக்கிறோம். ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து உதிரியான முந்திரி தான், முழு முந்திரி கிடையாது, உதிரியான முந்திரின்னு சொல்கிறேன். ஸோ அது ஒரு பதினஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி சேர்த்ததுக்கப்புறமா கசகசா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூனுக்கு தேவைப்படும். இது கூட சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒரு பதினஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப வந்து இருக்குது, எனக்கு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பதினஞ்சுக்கு நியரஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். எங்கள்து அந்த அளவுக்கு காரம் இருக்காது. இந்த மாதிரி முந்திரி தேங்காய் ஓடெல்லாம் சேர்க்கும்போது அதை உடச்சி உள்ளே சேர்த்துக்கிறோம். இதுதான் மெயின் காரமே, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. உடச்சி உள்ளே சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். கடைசியாக சேர்க்கக்கூடியது தேங்காய். ஒரு அரை மூடி தேங்காயில் நான் கால் மூடி கிட்டே எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி விட்டுக்கலாங்க. ஸோ நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லா இதனை நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு சூப்பராக அறுபட்டுருச்சு. ஸோ இதுதான் மெயின் மசாலா. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயத்தை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதை தாளிப்புக்கு சேர்த்துக்கிறோம். குக்கரில் தாங்க சமைக்க போகிறோம். ஸோ குக்கர் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறோம். ஏன்னா நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் ருசியாக இருக்கும். இதுக்கு சோம்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. ஜஸ்ட்டு கொஞ்சமாக சோம்பு மட்டும் சேர்த்துட்டு லைட்டாக அது பொரியட்டுங்க. நம்ம வந்து வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையை உள்ளே சேர்த்துடலாங்க. நான் ஏன் ஃபுல் வெங்காயம் சேர்க்கலைன்னா, நம்ம ஊரில் வெங்காயம் பெருசாக இருக்குங்க. ஒரு வெங்காயமே வந்து ரெண்டு வெங்காயத்துக்கு சமம். அதனால நான் வந்து பாதி சேர்க்குறேன். ஏன்னா இதுவே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ரெசிப்பியில். இந்த ரெசிபிக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு எப்படி இருக்கும்னு தெரில, ஆனால் உங்களுக்கு இந்த இடியாப்பம் அதுக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்குங்க. வந்து ஒரு அமேசான் ஷாப்பிங் ஹால் வீடியோ போட்டிருப்பேங்க. மெயினாக இந்த ஆயில் can, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு இதெல்லாம் கொட்டி வைக்கிற கண்டெய்னரு, அப்புறம் ஒரு கட்டிங் போர்டெல்லாம் போட்டிருப்பேன். அந்த ஷா ஷார்ட்ஸுக்கு வந்து என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் வாங்கும்போது ப்ரைம் டே, அதனால எங்களுக்கு பத்து டாலர் பதினஞ்சு டாலர்னு சேலில் கிடச்சிதுங்க. பட் இப்போ இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தோரு டாலர் கிட்ட போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த டீலில் வாங்கினோம், அதனால எங்களுக்கு அந்த ரேட்டு கிடச்சிது. இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எகெயின் ரேட்டு கொஞ்சம் மாறி இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நான் சொன்னது ஒன்று அங்கே ஒன்று இருக்கேன்னு நினைக்காதீங்க. யாராவது என்னோடய வீடியோவை பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா யூஎஸில் உள்ளவங்க, ஸோ எகெயின் அது சேலுக்கு வரும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நாங்கள் வாங்கும்போது இருந்துச்சு, பட் இப்போ எகெயின் அது மாறிடுச்சு. அது சொல்லணும்னு நினச்சேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக வதங்கிடுச்சுங்க. சூப்பர். உங்கள்கிட்ட பேசி முடித்ததுமே வதங்கிடுச்சு. ஏன்னா அது சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன் நான். சரி, அந்த வீடியோவில் சொல்ல முடியல, அதனால இதில் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோவுக்கு முந்தின வீடியோவில் தான் நான் அதை அப்லோடு பண்ணேன். அந்த வீடியோவோடு சேர்த்து ஷார்ட்ஸும் அப்லோடு பண்ணேன், அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதுவும் உங்களுக்கு அனதர் ஒரு டூ டேஸில் வந்துடும். ஸோ சிக்கனை போட்டுடலாங்க. வெங்காயம் வதங்கினதும் சிக்கனை ஆட் பண்ணிடுங்க.
இந்த ரெசிபி வந்து குயிக்காக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லாத்தையும் அரைச்சி சேர்க்குறோம். அண்டு ஈஸி, உங்களுக்கு அரைக்கிறதுலையே எல்லாம் சேர்ந்துடும். ஸோ நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். அண்டு ருசி அருமையாக இருக்கும். சிக்கனை நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. நமக்கு அப்படியே வெள்ளை கலரில் மாறிடுச்சு. இப்போ அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்துடலாங்க. இன்னும் நம்ம உப்பெல்லாம் சேர்க்கலை. அரைச்ச விழுதை சேர்த்து நல்லா கொதி வரும்போது உப்பு சேர்த்துக்கலாம். திக்காக இருக்குது நம்மளுது. இப்போ தண்ணி சேர்த்து நம்ம அலம்பி விட்டுறலாங்க. ஏன்னா உள்ளே அவ்வளோ விஷயம் இருக்குது. சேர்த்து நல்லா மிக்சியை அலம்பி உள்ளே ஊற்றியாச்சுங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வரட்டும். அதுக்கிடையில் உப்பையும் சேர்த்துருவோங்க. நமக்கு பச்சை வாசம் போகணும். ஏன்னா எல்லாம் ராவாக அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இவ்வளோதான் ஊற்றி கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம டேஸ்ட்டையும் பார்த்துக்கலாங்க. நமக்கு தண்ணி கன்சிஸ்டன்சியும் பார்த்துக்கலாங்க. ஏன்னா நமக்கு ரொம்ப நம்ம அந்த முந்திரி கசகசா போட்டாலே நல்ல ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டு தான். டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல திக்னஸையும் கொடுக்கும். ஸோ தண்ணி எவ்வளோ தேவையோ ஊற்றி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோங்க. ஜஸ்ட் ஒரு டூ விசில்ஸ் போதும். நம்ம ஊர் சிக்கன் எல்லாம் வந்து பஞ்சு மாதிரி வந்துருங்க ரெண்டு விசிலில். அதுக்கு மேலே டைம் எடுத்துக்காது. ஸோ நல்லா வந்து இன்னும் ஒரு கொதி வரட்டும். காரம் வந்து பார்த்திங்கன்னா நான் பத்து டு பதினஞ்சுக்குள்ளே தான் சேர்த்துருப்பேன். ஏன்னா குட்டி குட்டி மிளகாயாக இருந்தால் உங்களுக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அவ்வளோ சேர்த்தாலுமே கரெக்டாக இருக்கும். இதே நல்லா பெரிய மிளகா காரம் நறுக்குன்னு கொடுக்குன்னா பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப உரப்பாயிரும். நான் வந்து கரெக்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நான் டேஸ்ட்டு பார்த்தேங்க. சூப்பராக இருக்குங்க. நல்லா காரம் நச்சுன்னு அருமையாக இருக்குது. கொதிக்க வச்சாச்சுங்க. நான் இன்னுமே ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து இது பண்ணி வச்சுட்டேன். ஒரு மாதிரி என்ன சொல்கிறேன், கன்சிஸ்டன்சியை இது பண்ணிட்டேன். இப்போ குக்கரை மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரை மூடி ஒரு டூ விசில்ஸ் வந்தால் போதுங்க. என்னோடய சிக்கன் வந்து பக்காவாக வந்துடும். உங்களது வந்து மூணு விசில் வச்சா வேகும்னா நீங்கள் மூணு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வச்சு சூப்பராக வேக வச்சு எடுத்தாச்சுங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த காரம் மட்டும் பார்த்துக்கோங்க.
பச்சை மிளகாயோட அந்த உரப்பை பார்த்து சேர்த்துக்கோங்க. ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு திறந்து இந்த மாதிரி கொத்தமல்லி தூவி இறக்குற சமயத்தில் கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி ஓகேனா அப்படியே இறக்கிடுங்க. நான் இதோட தான் இறக்க போகிறேன். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பெட்டர்னால் கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஊற்றி ஒரு கொதி வச்சு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான் நம்மளுடைய வெள்ளை சால்னா, வெள்ளை குருமா, எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். ரெடி.
இன்றைக்கான வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வெள்ளை சால்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸும் போடுங்க. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ராதிமா கிச்சனை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, see you soon.